எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இறால் கிரேவி பண்ண போகிறேங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் வாங்க. அதுக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க, இனிப்பு வராது. அதனால் முடிஞ்சால் சின்ன வெங்காயம் செய்யுங்க. அதுக்கு ஆட்டுறதுக்கு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் பூண்டு, இது லாஸ்ட்டில் போடுறதுக்கு மல்லித்தழை, இது போட்டு ஆட்டிக்கலாங்க. தக்காளி பழம் ஒரு சின்ன சின்னது 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இது போட்டு ஆட்டிக்கலாங்க. பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டு ஆட்டி காய்ச்சினா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க எண்ணெய். எண்ணெய் காயட்டும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பட்டை 2, ஸ்டார் பூ 2. பெருசாக இருந்தால் 1 போட்டுக்குங்க, இல்லைன்னா 2 போட்டுக்குங்க. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்காங்க.
ஆமாங்க, எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதனால நான் இன்னைக்கு சின்ன வெங்காயம் போட்டுருக்குறேன். பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க ஜாஸ்தி மாமூல், அது கொஞ்சம் இனிப்பு வருங்க. அதனால சின்ன வெங்காயம் போட்டுருக்குறேங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கும். அது போக பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க.
இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் ஆட்டி வச்சது இது போட்டுக்கலாங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதுலேயே வணக்கிக்கலாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஆட்டி போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குங்க, மணமாக இருக்குங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன் நான்.
வரமிளகாத்தூள்.
வர மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் போட்டுருக்கேன்.
தனியா பவுடரு 1.5 ஸ்பூனு.
கொஞ்சோண்டு சீரக பவுடரு.
அது எவ்வளோ போடுறது? ஒரு அரை ஸ்பூனா?
அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். அரை ஸ்பூனு பெப்பர் பவுடர். எல்லாம் ஒட்டுக்கா போட்டு பரட்டிக்கலாங்க.
ம் சீரக பவுட்ரு அரை ஸ்பூனு, பெப்பர் ம்
பெப்பர் பவுடர் அரை ஸ்பூனு, தனியா பவுடர் 1.5 ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள், சில்லி பவுடர்.
ம் ம்
இது நல்லா வேகட்டுங்க இதுலேயே.
ம்
இப்போது கழுவி வச்சா இறால் போட்டுக்கலாங்க இதுலையே. இதுவும் நல்லா போட்டு பரட்டிக்கலாங்க.
மஞ்சள் பொடி போட வேண்டியது இல்லையா?
கொஞ்சோண்டு போடணும், நான் மறந்துட்டேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடலாங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி.
ம்
ஃபஸ்ட்டே மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன், அதனால கொஞ்சோண்டு போட்டால் போதும், இல்லைன்னா கலர் சேஞ்ச் ஆயிரும்.
ம் ஓகே.
இப்போ ஜார் ஆட்டி வச்ச ஜார்லேயே கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மேலே ஒரு அரை டம்ளர் தண்ணி அளவுக்கு தான் ஊற்றிருக்கிறேங்க. இதிலிருந்தே தண்ணியெல்லாம் வந்துடும். கொஞ்ச நேரம் கம்மி சிம்மில் மூடி வைக்கலாங்க. வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும்.
ஃப்ரான் சீக்கிரமாக வந்துடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ தட்டம் போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ கொஞ்சம் அரைவாசி சிம்மில் வச்சிடலாங்க.
கொஞ்சம் கம்மி கம்மி பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு இருந்தால் போதுமா?
ஆ, போதுமா. பாருங்கள், கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க.
இங்கே ஈரல் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஈரல் வறுவல்.
வறுவல்.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி ரெண்டு மூணு ஸ்பெஷல். மீன் ரோஸ்ட்டுக்கு பெரட்டி வச்சுருக்கிறேன், எண்ணெயில் போடுறதுக்கு.
இறால் கிரேவி தொக்கு, அப்புறம் Liver fry, pepper fry.
liver fry. மீன் ரோஸ்ட். இப்போ ஒரு நிமிஷம் கம்மி சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாங்க. இது கட் பண்ணி வச்ச மல்லித்தழை தூவிக்கலாங்க. ஃபுல்லு கம்மி சிம்மில் வச்சிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆயிடுச்சு இறால் கிரேவி. இது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்லாங்க, பிணைஞ்சு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாங்க. இன்றைக்கி சாப்பாடு தான் செஞ்சுருக்கிறேன் நான். ரசம் வச்சுருக்கிறேன், லிவர் ஃப்ரை, மீன் ரோஸ்ட். எங்கள் வீட்டு சாப்பாடு ரசத்துக்கு இது கொஞ்சம் அது கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
ரசத்துக்கு. Okay.
Thank you.